வணக்கம்.
வணக்கம்.
தூய இதய ஒளி வழங்கும் காஞ்சி தூய இதய அன்னை ஆலயம் அறிவும் நிகழ்விற்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இப்பொழுது நமது பங்கின் மூத்த உறுப்பினர் திருமதி தயாள மேரி அம்மாள் நமது பங்கிற்கு எப்பொழுது வந்தார்கள், நமது பங்கில் அவர்களுடைய பணி எவ்வாறெல்லாம் இருந்தது, மரியாயின் சேனையில் அவர்கள் எப்படி பணியாற்றினார்கள், அதில் ஏற்பட்ட புதுமைகள் அற்புதங்களை பற்றி நமக்கு தெளிவாக பகிர்ந்து கொள்ள இப்பொழுது அவர்களை சந்திக்கப் போகின்றோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எப்போ இங்கே வந்தீங்க காஞ்சிபுரம் பங்குக்கு?
காஞ்சிபுரம் வந்து முதல்ல வந்து எங்கள் அண்ணன் வந்தார், பத்திநாதன் ஆசிரியர். ரெண்டாவது எங்கள் மாமா வந்தார், அவர் வந்து தாமஸ் ஆசிரியர். இவங்க ரெண்டு பேரும் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்துருந்தார். ஆஸ்பத்திரியில் வேலை செய்யறதுக்காக எங்கள் வீட்டுக்காரர் வந்தார். 3 பேரும் வீடு எடுத்துன்னு காஞ்சிபுரத்தில் இருந்தாங்க. நான் 58இல் வந்தாங்க அவங்க. நான் 59இல் என்னை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வரும்போது பங்கு ஆலயத்தில் வந்து ஜோசப் தம்பி அவர் தான் ஃபாதராக இருந்தார். நான் சாதாரணமாக எங்கள் வீட்டில் இருக்கும்போது டெய்லி பூசைக்கு போவோம். அதுபோல் பூசைக்கு போகலான்னு சொல்லிட்டு போனாக்கா ஃபாதர் ஒண்டி தான் பூசை வைக்கிறாரு. சேஷ புள்ளியோ உதவிக்கு ஆளுங்களோ யாரும் கிடையாது. அவர் ஒண்டி தான் இருப்பார். நான் போய் குழந்தைய தூக்கின்னு போய் உக்காந்து ஜெபம் பண்ணிவிட்டு பூசை பார்த்துட்டு நன்மை வாங்கிக்கின்னு நான் வீட்டுக்கு வந்துடுவேன். அதன் பிறகு முதல் முதல் காஞ்சிபுரம் பங்குக்கு வாத்தியாராக வந்தது எங்கள் அண்ணனும் எங்கள் மாமாவும் தான். அதன் பிறகு தான் ஆரோக்கியசாமி வாத்தியார், முனுசாமி வாத்தியார், சிங்கராயன் வாத்தியார், பர்னபாஸ் வாத்தியார்லாம் தேர்ந்தெடுத்தாங்க. எங்கள் அண்ணன் வந்து வெப்பேட்டி ஸ்கூலில் ஹெட்மாஸ்டர் இருந்தார். தாமஸ் வாத்தியார் வந்து திம்மசமுத்திரத்தில் வாத்தியார் இருந்தார். அதன் பிறகு ஆலயத்துக்கு வந்தோம்னாக்கா சாதாரண ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு 10 பேர் கூட இருக்க மாட்டாங்க. எங்கள் அண்ணனும் எங்கள் மாமாவும் சனிக்கிழமை சாயந்தரமே வந்துடுவாங்க. சனிக்கிழமை சாயந்தரமே வந்துட்டாங்கனாக்கா அவங்க தான் வந்து கோயிலில் வந்து எல்லாம் ரெடி பண்ணணும். காலையில் வந்தோம்னாக்கா ஒரு 10 பேர் இருக்கிறது கூட கஷ்டம். ஆனால் 10 பேர் வந்து இங்கேயே பூர்வீக கிறிஸ்தவங்க யாரும் கிடையாது. முத்துவேட்டிலேருந்து, வெப்பேட்டிலேருந்து, தீபசமுத்திரத்துலேருந்து யாருன்னா வந்தாங்கனாக்கா காஞ்சிபுரம் பங்கில் நான் வரும்போது இருந்தவங்க ரெண்டே ரெண்டு குடும்பம். ஒன்று சவரிமுத்து, ரெண்டாவது மரியதாஸ். அவங்க 2 பேரும் தான் காஞ்சிபுரத்தில் பங்கில் கிறிஸ்தவங்கன்னு இருந்தோம். அதன் பிறகு இந்த கிறிஸ்மஸ் நேரத்தில், ஈஸ்டர் நேரத்தில், பெரிய வியாழன் இந்த மாதிரி நேரத்துங்களில் ஒரு 50 பேர் வரது கூட கஷ்டம். வரமாட்டாங்க, ஜனங்க வரமாட்டாங்க. அப்புறம் இந்த வாத்தியாருங்க வந்த பிற்பாடு கொஞ்சம் ஜனங்க வரத்துக்கு ஆரம்பித்தாங்க. அந்த ஜனங்க வந்தாங்கனாக்கா வந்து பார்ப்பாங்க. அப்போ வந்து டைசஸில் இருந்தது, வருவாங்க போயிடுவாங்க. ஃபாதருங்க வந்து தோசரை பண்ணோம்னாக்கா தோசரை பண்ணுவாங்க, அதோட போய்க்கினே இருப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி நீ எங்கேருந்து வர, ஏதா வர என்னன்னு சொல்லிட்டு கேட்க மாட்டாங்க. நாங்கள் பார்த்துட்டு ஜெபம் பண்ணிவிட்டு நம்மளாம் போய் சாமி குழந்தைக்கு உடம்பு நல்லா இல்லை கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்கன்னாக்கா ஜெபம் பண்ணுவாங்க. இல்லாட்டி நாங்கள் பாட்டுக்கு போய்க்கினே இருப்போம். அதன் பிறகு தான் சேரிட்டி வந்தது, அதன் பிறகு தான் கான்வென்ட் வந்தது. அதன் பிறகு 68இல் ஓஎம்எஸ் சபை வந்துச்சு. அப்போ வந்து பிலிப் ஃபாதர், இமானுவேல் வந்தாங்க. இவங்க 2 பேரும் வந்த பிற்பாடு செமரோகன் ஃபாதர், தனிஸ்லாஸ், செமரோகன் ஃபாதர், தனிஸ்லாஸ் ஃபாதர், ஜோசப் தனிஸ்லாஸ், அவங்க 2 பேரும் வந்தாங்க. அதன் பிறகு அங்கேருந்து எல்லா சிலோனிலிருந்து வந்த சாமியாருக்கு தான் கூட செயல்பட்டாங்க. காஞ்சிபுரத்தில் வந்து முதல் முதல் வந்து இந்திய நாட்டின் சாமியாருங்க யாருன்னு கேட்டாக்கா அருள்ராஜ், அமல்ராஜ், அவங்க 2 பேர் தான். அவங்களுக்கு அடுத்தபடியாக வந்தவங்க பிரகாசம், அம்ப்ரோஸு, பத்திநாதன், பெர்னாண்டோ, இவங்க 3 பேரும் வந்து இவங்க 4 பேரும் போனாங்க. ஆனால் பெர்னாண்டோ வந்து நான் பிரதராகவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிரதராக இருந்தார். இவங்க 3 பேரும் சாமியார் ஆனாங்க. நிறைய வந்து இமானுவேல் ஃபாதர் வந்திருப்பாடு. நிறைய வந்து டைசஸ்க்கு வந்து சபைக்கு வந்து சாமியாருக்கு வேணும்னு சொல்லிட்டு வாலிப பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு ஜெபம் பண்ணுவாங்க. சேர்த்து வச்சுருந்தாங்க. 20 பேர் கூட வருவாங்க. படிக்கிறதுக்கு ஏழை பிள்ளைங்களை கொண்டாந்து நிறைய பேர், ஒரு 30 பேருக்கு இருக்கும். பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்க 30க்கு ஜாஸ்தியாக இருக்கும் ஒழிய குறைவாக இருக்காது. அவங்களுக்கு எல்லாருக்கும் ஹாஸ்டல் மாதிரி இங்கேயே நிறுத்தி சாப்பாடெல்லாம் கொடுத்து துணிமணியெல்லாம் எடுத்து கொடுத்து இங்கேயே சாப்பாடெல்லாம் கொடுத்து ரெடி பண்ணுவாங்க. ஆனால் ஓஎம்எஸ் சபை வந்த பிற்பாடு யாரும் பசின்னு சொல்லிவிட்டு வீட்டுக்கு போக முடியாது. நாங்கள் போகிறோம்னாக்கா எங்களுக்கு பசிக்குதுனாக்கா எங்களுக்கு அந்த நேரத்துக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, அந்த நேரத்துக்கு ஒரு காப்பி கொடுப்பாங்க, அந்த நேரத்துக்கு ஒரு தண்ணி கொடுப்பாங்க. உடம்பு நல்லா இல்லைனாக்கா அப்போ வந்து நாங்கள் தூரமாக இருந்து வந்தாலும் தைரியமாக வர்றதுக்கு எங்களுக்கு ஒரு சான்ஸாக இருந்தது. தைரியமாக வந்தோம்னாக்கா எப்படி இருந்தாலும் சாமியார் வீட்டில் நம்மளுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. முடியலனாக்கா முடியல அப்படின்ட்டு நாங்கள் அங்கேயே படுத்துட்டோம்னாக்கா எங்களை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு யாரையாவது ரெடி பண்ணி அனுப்புவார் சாமியார். அதுக்கு பிற்பாடு போவோம். அப்புறம் சாமியார் என்ன பண்ணார், பரியாண சேனை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இது பிலிப் ஃபாதர் வந்து மரியான சேனை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு மரியான சேனை ஆரம்பித்தோம். ஆனால் ஓஎம்எஸ் சபை வந்த பிற்பாடு புஷ்பராஜ், செபாஸ்டியன் பிரதரு, இவங்க 2 பேரும் உபதேசியராக இருந்தாங்க. அவங்க 2 பேரும் உபதேசியரானாங்க. கூட வந்து இந்த கச்சேரி இதெல்லாம் செய்வாங்க, கர்நாடகா இதெல்லாம் செஞ்சு அங்கங்கே ஊருங்களுக்கெல்லாம் போவோம். ஒரு வீடாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு போய் பூசை வச்சுட்டு வருவாங்க. சாயந்தரத்தில் தேமசமுத்திரம் போவாங்க, முத்துவேடு போவாங்க, வெப்பேடு போவாங்க, பால்செட்டி போவாங்க, இந்தாண்ட பக்கம் விஷால் போவாங்க, வதியூர், அந்த மாதிரி இந்த பக்கத்தில் இருக்கிற கிராமம் ஓரிகை, இந்த பக்கத்தில் இருக்கிற கிராமங்களுக்கெல்லாம் போவாங்க.
விஷாரு.
ஒரு வீடாக இருந்தாலும் போய் அந்த இடத்துல அவங்க பூசை வச்சுட்டு ஜப வழிபாடு வச்சுட்டு வருவாங்க. யாருன்னா செத்துட்டாங்கனாக்கா அதே மாதிரி நாங்கள் எல்லோரும் மரியாதை சேனையில் இருக்கிறவங்களாம் சேர்ந்து கம்பளாக போவோம். மரியான சேனை ஆரம்பித்தோம். மரியான சேனை ஆரம்பித்த பிற்பாடு பெரியவங்க இந்த கலப்பு பிரசடியம், ஆண்களும் பெண்களும் சேர்ந்த மாதிரி கலப்பு பிரசடியம் ஒரு 20 பேர் 25 பேர் இருந்தோம். அதன் பிறகு வந்து இளையோர் பிரசடியம் ஆரம்பித்தோம். இளையோர் பிரசடியம் ஆரம்பித்த பிற்பாடு ஏனாத்தூரில், உத்திரமல்லூரில், ஓங்கூரில், மாம்பாக்கத்தில், வாலாஜாபாத்தில், இந்த இடத்துங்கள்லாம், வெப்பேட்டில், இந்த இடத்துங்கள்லாம் மரியாதை சேனை தொடக்கி விட்டோம். தொடக்கி விட்ட பிற்பாடு, ஆமாம், தொடக்கி விட்டோம்.
நீங்கள் தான் தொடக்கி விட்றீங்க.
தொடக்கி விட்ட பிற்பாடு அது வந்து நான் மரியாதை சேனை தலைவியாக இருந்தேன். நாங்கள் தான் தொடக்கி விட்டோம். தொடக்கி விட்ட பிற்பாடு எல்லா இடத்துல இருந்தால் எல்லா இடத்துலையும் மரியாதை சேனை நடத்துவாங்க. மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு இடத்துக்கு போய் விசிட் பண்ணிட்டு வருவோம். எப்படி நடக்குது, என்ன செய்கிறாங்க, அங்கே இருக்கிறவங்க நாங்கள் சேர்ந்து சேவை செய்யணும். அங்கே இல்லை சந்திப்பு, நோயாளிங்களை சந்திக்கிறது, மருத்துவமனை சந்திக்கிறது, யாரா பிரச்சனைனாக்கா அதை தீர்த்து வைக்கிறது, தாறுமாறு கல்யாணம் இருந்தாக்கா அதை சமாதானப்படுத்துறது, அதை சரிப்படுத்தி விடுறது, அந்த மாதிரி சேவையெல்லாம் நாங்கள் செஞ்சோம்.
இதெல்லாம் வந்து மரியாதை சைடில் இருக்கும்போது நீங்கள் வந்து அப்படியே ஒரு குழுவாக போயிட்டு பண்ணிட்டு
மரியாதை சேனையில் இருக்கிறவங்க ஆமாம் ஆமாம் எல்லோரும் கும்பலாக போய் செய்வோம். கும்பலாக போய் நாங்கள் செய்யும்போது பிரதர்ஸுங்க கூட வருவாங்க. பிரதர்ஸுங்க வருவாங்க. ரெண்டாவது உபதேசியார் யாராவது 2 பேரில் யாராவது ஒருத்தர் வருவாங்க, இல்லை 2 பேரும் கூட வந்தாலும் வருவாங்க. ஆனால் மரியான் சேனைக்குன்னு சொல்லிட்டு போகும்போது அந்த இடத்துல மரியான் சேனைக்குன்னு போகும்போது நாங்கள் வரைக்கும் தான் போவோம். எங்கள் மரியான் சேனையில் இருக்கிற ஆளுங்க நாங்கள் பேரும் 2 பேரும் நாங்கள் போவோம். மற்றபடி போய் ஜெபம்லாம் சொன்னோன்னாக்கா இவங்க யாருன்னா கூட வருவாங்க. அப்புறம் போய் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வருவோம். முடிச்சுட்டு வந்த பிற்பாடு பிரசிடியம் வந்து 21 பிரசிடியம் போச்சு. மரியான் சேனையில் 21 பிரசிடியம் போச்சு. கியூரியா ஆரம்பித்தாங்க. கியூரியாவுக்கு பால் சாம்சன் வாலாஜாபாத்து தலைவராக போட்டாங்க. என்னை துணைத் தலைவராக போட்டாங்க. மைக்கில் வந்து செயலாளராக போட்டாங்க. பேர் தெரியலையே. வாலாஜாபாத்துலேருந்து ஒரு தம்பியை வந்து செயலாளராக போட்டாங்க. அப்போ நாங்கள் மெட்ராஸ்க்கெலாம் போய் செனாத்துஸ் மீட்டிங்க்கெலாம் போய் வருவோம். மரியான் சேனையில் ஜெபம் செய்தது இல்லாமல் ஜபக்குழு வச்சு நடத்துனாங்க. ஜபக்குழு வச்சு நடத்தும்போது முதல்ல மரியான் சேனையை சொல்லிடுறேன். மரியான் சேனையில் ஜபம் இது பண்ணும்போது ஒரு ஐயர் வீட்டு குழந்தை பெருமாள் கோயிலாண்ட அந்த கோயிலில் சேவை செய்கிற ஐயருடைய பேரன் குழந்தை, அவங்களுக்கு 10 வருஷமாக குழந்தை இல்லாத இருந்து குழந்தை பிறந்துச்சான். குழந்தை பிறந்த பிற்பாடு 4 நாளாக யூரியன் போகல. ஆம்பளை குழந்தை பிறந்தது 4 நாளாக யூரியன் போகல. 10,000 வரைக்கும் செலவு பண்ணிக்கிறாங்க, யூரியன் போகல. அப்போ யாரும் சொன்னாங்களா, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் எல்லாருக்கும் பிட் நோட்டீஸ் போட்டு கொடுத்தேன். ஒரு ஏப்பம் வரும் எனக்கு.
அதனால் அந்த ஏப்பத்தில் ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டதுனால நான் ஜபக்குழுவில் சொல்லி ராத்திரியில் 11 மணிக்கு ஆராதனை வைப்பாங்க, 12 மணிக்கு 1 மணிக்கு ஆராதனை முடியும். எனக்காக வேண்டி ஆராதனை வைப்பாங்க. 9 வாரம் ஆராதனை வச்சாங்க. ஆராதனை வச்சு ஜெபம் பண்ண பிற்பாடு எனக்கு அந்த ஏப்பம் நின்றுடுச்சு. மறுபடியும் 8 வருஷம் அந்த ஏப்பம் எனக்கு வராது இருந்தது. அது வந்து சாத்தான் சோதனையுடைய ஏப்பம் எனக்கு. எல்லோரும் வந்து அங்கே இட்டுன்னு போ, அங்கே இட்டுன்னு போன்னு சொல்லிட்டு என்ன சொன்னாங்க. நான் செத்தாலும் சாவன வழியாக நான் அதுக்கெல்லாம் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் சாமியார்கள் சொன்ன பிற்பாடு அவங்க என்ன பண்ணாங்க, ஜப ஆராதனை வச்சு ஜபம்லாம் செஞ்சாங்க. அப்புறம் எனக்கு நல்லா ஆயிடுச்சுன்றதுக்காக இந்த மாதிரி ஜபம் பண்ணோம்னாக்கா எல்லாம் நல்லா இடம், ஜபத்தால் ஆகாதது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் போட்டு கொடுத்த பாரு. அந்த நோட்டீஸ் அவங்களுக்கு கிடச்சிதான். அதை பார்த்துட்டு அவங்க வந்து சேரிட்டியில் வந்து சொல்லிக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, அந்த அம்மா இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுத்து வருவாங்க பார்க்குறோங்க. வந்த பாட்டு சொன்னாங்க, பூசி முடிஞ்ச பாட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பூசிக்கு போயிட்டோம். பூசி முடிஞ்ச பாடு மரியாதை சேர்ந்த ஆட்கள் எல்லாம் சேர்ந்து அந்த குழந்தைய மாதா எதிர்க்க கடத்திட்டு ஜபம் செய்தோம். ஜபம் செய்து மாதாவுடைய வல்லமே நீ காட்டு தாயே அவங்களான சொல்லிட்டோம். நீங்கள் வந்து மனுஷால்கிட்ட எப்படி பேசுகிறீங்களோ அந்த மாதிரி உங்கள் மனசாட நீங்கள் புருஷன் பண்ணுற ரெண்டு கிட்ட சொன்னோம். மனுஷால்கிட்ட எப்படி பேசுகிறீங்களோ அதே மாதிரி அந்த அம்மாவோட நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நீங்கள் குணமாகும்.
குழந்தை சரியாகும்.
அதனால் நீங்கள் பயப்படாதீங்க, கேளுங்க. நாங்கள் ஜெபம் பண்ணுறோம், நாங்கள் ஜெபம் பண்ணுறோம், நாங்கள் ஜெபம் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் வேடிக்கை பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஜபத்தை ஆரம்பித்தேன். ஆரம்பித்து எல்லாம் ஜெபம் பண்ணிக்கினே இருந்தோம். ஜெபம் பண்ணிக்கினே இருக்கும்போது குழந்தை என்ன பண்ணிச்சு, யூரியன் போயிடுச்சு. யூரியன் போயிட்டோடனே ஒரே சந்தோஷம். 4 நாளாக போகாது வந்து டாக்டருங்களால் முடியாதது யூரியன் தானாக போச்சு. அதன் பிறகு உடனே போனோம், நன்றி அதோடு ஜெபம் சொல்லிவிட்டு அவங்கள கூட்டி நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு கூட்டி அனுப்பிட்டு அதன் பிறகு நாங்கள் மரியாதை சேனல் நடத்திட்டு அப்புறம் வீட்டுக்கு போனோம். அது ஒன்று. ரெண்டாவது, ஜப குழுவில் இருந்தவங்க என்ன பண்ணோம், ஜெபம் பண்ணின்னு இருக்கும்போது 7 பேய் பிடிச்ச பண்ண ஒரு பொண்ணை இட்டுன்னு வந்தாங்க. அது ஜெபம் பண்ணணும்னு சொன்னாங்க. அது என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு சொல்லிட்டு எல்லோரும் முழிச்சாங்க. முழிக்கும் போது நான் என்ன சொன்னேன், எனக்கு வந்து கொஞ்சம் அந்தோனியார் பக்தி ஜாஸ்தி, அதனால் இல்லை பிரதர் நம்ம எல்லோரும் சேர்ந்து ஜெபம் பண்ணலாம், என்ன தான் ஆகுது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செபாஸ்டியன் புஷ்பராஜ் எல்லாம் இருந்தாங்கல்ல, அப்போ எல்லோரும் செபாஸ்டியன், புஷ்பராஜ், இம்மானுவேலு, ரேணிமூசு, ஏசுதாஸு, ஜோசப்பு, சின்ன கஞ்சிபுரத்துலேருந்து கூட வருவாங்க.
ம்.
அவங்க எல்லோரும் சேர்ந்து என்ன பண்ணோம், நாங்கள் வரைக்கும் சொல்லலை, எல்லாம் மரியாதை சேனலில் இருக்கிறவங்க சேர்ந்துக்கணும், அவங்களும் எல்லோரும் சேர்ந்து ஜெபம் பண்ணோம். ஜெபம் பண்ண ஒரு பாடு பேச வச்சேன் நான். ஜெபம் பண்ண போனே ஆண்டவருடைய பேரால் நான் கேட்குறேன், நீ யாருன்னு சொல்லு. மெழுகு திரியை கொளுத்தி அவங்க கையில் கொடுத்துட்டு ஆண்டவருடைய பெயரால் நான் கேட்குறேன், நீ யாருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு, நாங்கள் 7 பேர், நாங்கள் போக மாட்டோம், நீங்கள் ஏன் எங்களை வதைக்கிறீங்க அப்படின்னு. நாங்கள் வதைக்கல உன்னை, நீ எப்படி வந்து அதே மாதிரி போனால் ஒழுங்காக என்னன்னு பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் எல்லாருமே எழுந்து ஜெபம் பண்ணோம். ஜெபம் பண்ணி 3 வாரம் ஜெபம் பண்ணோம். ஒரு பேய் ஒதுக்குச்சு, ஒரு பேய் போயிடுச்சு. அப்புறமா அதே மாதிரி வாரம் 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 ஒரு ஒரு பேய் போய் 7 பேய் போயிடுச்சு. போயிட்டு பாடு ஜெபம் பண்ணி விட்டு அதன் பிறகு அந்த பொம்பளைக்கு குழந்தை இருக்குது. ஆனால் வந்தது இந்து பொம்பளை.
அவங்களுக்கு குழந்த இருக்குது. மரியான் சேனையில் வந்து போகிறோம்னாக்கா மரியான் சேனையில் இருக்கிறவங்க அப்போ வந்து மரியான் சேனையில் வந்து எல்லா சேவையும் செஞ்சோம். சிசு பவனம் போனோம், வீடு சந்திப்புக்கு போனோம், ஊர் ஊராக போய் குடும்பங்களில் போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தோம். ஜெபம் இந்த மாதத்தில் இந்த வணக்க மாதம் வரும்போது ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு குடும்பத்தார் வந்து ஜெபம் சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஜெபம் பண்ண வைப்போம். ஒரு ஒரு குடும்பத்துக்கு போய் ஜெபம் மாலை சொல்லுவோம். ஆஸ்பத்திரிக்கு போய் வருவோம். வெளியில் யாருன்னா உடம்பு சரியில்லைனாக்கா அங்கே போய் பார்த்துட்டு வருவோம். சண்டை பண்ணிக்கிறாங்கனாக்கா அதை போய் சமாதானப்படுத்திட்டு வருவோம். பத்தாத்துக்கு ஜெபம் இந்த கோயில் வேலைங்க, கோயில் பெருக்கிறது, கோயில் சுத்தம் பண்ணுறது, ரெண்டாவது வந்து கோயிலுக்கு என்ன தேவையோ அது எங்களால் முடிஞ்சது செய்வோம். இப்போ வந்து எப்படி செயல் அதாட கொஞ்ச நாள் மரியான் சேனை பையன் சேர்த்துட்டு இருப்பாடு, எனக்கு உடம்பு சரியில்லாத ஆகிட்டு இருப்பாடு. மரியான் சேனையிலேருந்து நான் நின்றுட்டேன். நின்றுட்டு இருப்பாடு மறுபடியும் போய் மறுபடியும் சேவை செய்யலான்னு பார்த்தாக்கா யாரும் வந்து ஒழுங்காக வரல. நான் இங்கேருந்து போய் அவங்கள கூப்பிட்டு அவங்க வந்து சும்மா ஜெபம் பண்ணிட்டு எனக்கு அங்கே போக முடியல, இங்கே போக முடியல. மரியான் சேனைக்கு போகிறேன்னாக்கா மாதாவுக்காக சேவை செய்யணும், மாதாவுக்காக எல்லா வேலையும் செய்யணும், மாதாவுக்காக ஜெபமாலை சொல்லணும், கோயில் காரியங்களில் முக்கால்வாசி கலந்துக்கணும். பசங்க தேர் போகுதுனாக்கா அந்த தேராட கூட போகணும், தேராட கூட ஜனங்கள்லாம் வரிசை நிற்க வைக்கணும், மேலே நின்றுக்கிட்டு எல்லோரும் மரியா ஜெபமாலை சொல்லிக்கின்னு போகணும். கோயில் வேலைங்களில் முக்கால் பாகம் மரியான் சேனை ஆட்கள் தான் எல்லோரும் செய்வாங்க, அது செய்யணும். இல்லை சந்திப்புக்கு போகணும், சிஸ்பனை போய் சந்திக்கணும், நோயாளிகளை சந்திக்கணும், குடும்பங்களில் யாருன்னா சண்டை சச்சரவு போட்டுக்கிறாங்கனாக்கா அதை வந்து போய் பார்க்கணும். தாறுமாறாக யாருன்னா இருக்கிறாங்கனாக்கா அவங்கள சாமியாராண்ட கூட்டின்னு வந்து அதை கல்யாணம் பண்ணி வைக்கணும். அந்த மாதிரி சேவையெல்லாம் மரியான் சேனையில் இருக்குது, அதெல்லாம் செய்யணும். மரியான் சேனையருடைய கடமைங்க அதெல்லாம். நாங்கள் இருக்கும்போது நல்லா செயல்பட்டுச்சு, நல்லா இருந்துச்சு. கீரியா போச்சு, சன்னாதஸ்க்கு போனோம், எல்லாம் நடந்துச்சு.
இப்போவும் சிறப்பாக கொஞ்சம் நல்லா தான் போயிட்டுருக்குமா இப்போவும் மரியான் சேனை?
இப்போ வந்து கொஞ்சம் நல்லா போகுதுன்னு சொல்லிட்டு இந்த ஃபாதர் வந்திருப்பாடு இப்போ நல்லா மரியான் சேனை நடக்குதுன்றதை நான் கேள்விப்பட்டேன். எங்கள் பொண்ணு வந்து இப்போ தான் சேர்த்து விட்ருக்குறேன். எங்கள் பொண்ணு வந்து மரியான் சேனையில் இருக்குது, உடன் உழைப்பாளர் மீட்டிங்லேயும் இருக்குது. இப்போது நானும் உடன் உழைப்பாளர் மீட்டிங்கில் இருந்தேன். பூந்தமல்லி வரைக்கும் போய் வந்தோம். எங்கே எங்கே கூப்பிட்றாங்களோ, எந்தெந்த ஊருக்கு கூப்பிட்றாங்களோ அந்த ஊருங்களுக்கெல்லாம் நானும் போய் அங்கங்கே போய் ஜெபம் பண்ணுறது, மற்றது என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டு வந்தோம்.
இதுவரை நமது ஆலயத்தில் மரியான் சேனை எப்படியெல்லாம் பணியாற்ற வேண்டும், எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும், எப்படியெல்லாம் மக்களிடம் போய் சென்று அன்னையை பற்றி தெரிவிப்பது, இதெல்லாம் நமக்கு அதிகமாக தெளிவாக பகிர்ந்து கொண்ட அம்மா தயாளம்மாவுக்கு நன்றிகள்.
நன்றி.